ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். மனிதனுக்கு இந்த உலக வாழ்க்கையை கழிப்பதற்கு அன்றாடம் தேவைப்படுவது பொருட்செல்வம். அந்த பொருட்செல்வத்தையும் இந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு பரலோக வாழ்க்கைக்கு பரகதி அடைவதற்கு அருட்செல்வத்தையும் கொடுக்கின்ற மிக முக்கியமான ஒரு திருப்புகழ் பதிகத்தை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முருகப்பெருமானை எப்படி வழிபட்டால் எளிமையாக அவரது அருள் கிடைக்கும். அதுவும் இன்றைக்கு இருக்கிற அவசர உலகத்துல கூட வெறும் அரை நிமிடம் மட்டும் முருகனை நினைத்து வழிபட்டால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், மிக எளிமையாக அனைவருக்கும் புரியும்படி இதை விளக்கியுள்ளார் அருணகிரி பெருமான். அது என்ன பாடல் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? முதல்ல சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடகசட மூடமட்டி பவவினையிலே ஜனித்த தமியன் மிடியால் மயக்க முறுவேனோ கருணை புரியாதிருப்பதென குறை இவ்வேளை சப்பு கைலை மலை நாதர் பெற்ற குமரோனே கடக புய மீதிரத்ன மணியணி பொன் மாலை செச்சே கமழுமண மார்கடப்ப மணிவோனே தருணமிதை யாமி குத்த கனமதுரு நீள் சவிக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞான முத்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணு நெய்த்த வடிவேலா அருணதள பாத பத்ம மதுநிதமுமே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில்வீரா அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே அப்படின்னு மிக அழகாக இந்த பாடலிலே அருணகிரிநாத பெருமான் முருகப்பெருமானை அரை நிமிஷ நேரம் தினமுமே தியானம் பண்ணினா என்ன கிடைக்குங்கிறதை இந்த ஒரு பாட்டில் அழகா சொல்லிட்டார். சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் உனது தாமரை போன்ற திருவடிகளை அரை நிமிஷ நேர அளவுக்காவது தவமுறை தியானம் வைக்க அறியாத, தவநிலையிலே மனத்திலே இருத்தி தியானத்திலே வைத்திட அறியாத ஜட கசட மூட மட்டி பொய்யும் குற்றமும் கொண்ட மூடனான மட்டியான் பவவினையிலே ஜனித்த பிறப்பதே தொழிலாக கொண்டு பிறந்துள்ள, ஏதோ ஒரு பாவம் பண்றோம், மறுபடியும் மறுபடியும் பிறந்து பிறந்து இந்த ஜென்மத்தை கழிக்கணுமே, செய்த பாவத்துக்கு பிறந்து பிறந்து அந்த கர்மாவை கழிக்கிறோம், கர்மா மறுபடியும் கழியாததுனால அந்த பிறவியில மறுபடியும் பாவத்தை பண்ணி மறுபடியும் பிறக்கிறோம். அப்படி பிறப்பதையே தொழிலாக கொண்டு பிறந்துள்ள தமியன் தன்னம் தனியனான நான் மிடியால் மயக்கம் உருவேனோ, இந்த வறுமையினாலே மயக்கத்தை அடைவேனோ. மிடி அப்படின்னா வறுமை, அப்படி அந்த வறுமையினாலே மயக்கம் அடைவேனோ, அடைய மாட்டேனே. கருணை புரியாது இருப்பது என்ன குறை, கருணை காட்டாமல் இருப்பது என்ன குறையினால நீ இப்படி கருணை காட்டாம இருக்கிற சொல்லு.
இவ்வேளை செப்பு, இப்பொழுதே நீ சொல்லி அருள வேண்டும். கைலை மலை நாதர் பெற்ற குமரோனே, கைலாய மலை அந்த நாதர் சிவபெருமான் பெற்ற குமரனே, கடக புய மீதில் வீரக்கடகம் அணிந்த அந்த புஜத்தின் மீது ரத்னாபரணம் தங்கமாலை வெற்றிப்பூ மாலை இதையெல்லாம் அணிந்த வாசனை நிறைந்த கடம்ப மாலையெல்லாம் அணிந்தவனே, தருணம் இதையா, தக்க சமயம் இதுதான் ஐயா. மிகுத்த கனமதுரு நீள் சவுக்கிய, மிகுந்த பெருமையை தருகின்ற நீடித்த சுகம், சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு, எல்லாவித சகல செல்வம் அதிர்ஷ்டம் யோகம், அதைத்தான் சொல்றார். அதிர்ஷ்டம் நிறைந்த பெருவாழ்வு, தகைமை நன்மதிப்பு, சிவஞான முக்தி, சிவஞானம் முக்தியாம் பரகதி, முக்தி பரகதியும் நீ கொடுத்து, முக்தியாம் அந்த பரமகதி பரகதியான மேலான கதி இவை யாவையும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா, உதவி புரிய வேண்டுகின்றேன். பளபளப்பான கூர்மையான வேலை உடைய வேலவனே வடிவேலனே. அருணதள பாத பத்மம் அது நிதமுமே துதிக்க, சிவந்த தாமரை இதழ் போன்ற உன் பாதத்தனை, அந்த பாதத்தனை தினம்தோறும் நான் துதிப்பதற்கு அரிய தமிழ் தானளித்த மயில் வீரா, அருமையான தமிழ் ஞானத்தை கொடுத்த அந்த மயில் வீரனே, அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த, அதிசயங்கள் பல நிறைந்த அந்த பழனிமலை மீது நின்று கொண்டிருக்கின்ற அழக திருவேரகத்தின் முருகோனேன்னு அழகா நிறைவு செய்கிறார். அழகனே, திருவேரகத்து அப்படின்னா சுவாமிமலை, திருவேரகம்னா சுவாமிமலையை குறிக்கிறது. சுவாமிமலையின் முருகப்பெருமானே, இது சுவாமிமலை திருப்புகழ். அந்த சுவாமிமலை முருகப்பெருமானே அப்படின்னு வேண்டார். பழனிமலையினுடைய பெருமைகளை சுவாமிமலையினுடைய திருப்புகளிலே சொல்லுகின்றார். எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? இந்த உலகத்து வாழ்க்கைக்கு தேவை பொருட்செல்வம். இந்த உலக வாழ்க்கை முடிந்ததுக்கு அப்புறமா நமக்கு தேவைப்படுவது அருட்செல்வம். அப்படி அந்த அருட்செல்வம், பொருட்செல்வம், சகல யோகமிக்க பெருவாழ்வு, சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு, எல்லாவித செல்வம், அதிர்ஷ்டம், அது நிறைந்த பெருவாழ்வு. இதுக்கப்புறமா தகைமை, நன்மதிப்பு, சிவஞானம், முக்தி, பரகதி, இது எல்லாத்தையுமே கொடுத்து உதவி புரிய வேணும் அப்படின்னு எம்பெருமான் முருகப்பெருமான் கிட்ட மிக அழகாக அரை நிமிடம் சொல்லி நாம் இந்த பாட்டை சொல்லி வழிபாடு பண்ணினோன்னா பன்னிரு கரங்களை கொண்டு நம்மை வாரி வாரி அருள் புரிய காத்திருக்கின்றான் அந்த வடிவேலன். அதனால் இந்த பாடலை தினமுமே நீங்கள் பெருமான் முன்னாடி பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணினீங்க அப்படின்னா இவ்வுலக வாழ்க்கைக்கு தேவையான பொருட்செல்வம், அவ்வுலக வாழ்க்கைக்கு தேவையான அருட்செல்வம், இது ரெண்டுமே நமக்கு கிடைக்கும். அருணகிரிநாதர் தான் பெற்றதைப் போல இந்த உலகத்தில் உள்ள அனைவருமே முருகப்பெருமானினுடைய அருளையும் தரிசனத்தையும் பெறணும், அவர்களினுடைய மனக்குறைகள் மனைக்குறைகள் அத்தனையும் நீங்கி பெருவாழ்வு வாழ வேண்டும்ங்கிற உயர்ந்த நோக்கத்தோட பலாயிரம் திருப்புகழ் பாடல்களை தொகுப்பாக பாடி வைத்திருக்கின்றார். ஆனால்தான் முருகனினுடைய அருளை பெற வேண்டும் என்றாலும் சரி, என்ன பிரச்சனை நீங்க வேண்டும்னாலும் சரி, திருப்புகழ் பாடுங்க திருப்புகழ் பாடுங்கன்னு நம்முடைய ஆன்மீக பெரியோர்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, எப்படிங்க இந்த முருகப்பெருமானை நம்ம வழிபடுறது? பொதுவாக எந்த கடவுள் முன்னாடி நம்ம போய் நின்னோம் அப்படின்னாலும் நம்ம கேட்கறதுக்கு கேள்விகளாக இல்லை, கேட்பதற்கு பல கேள்விகள், கோரிக்கை வைப்பதற்கு பலவிதமான விஷயங்கள், கொட்டி தீக்கிறதுக்கு நிறைய கஷ்டங்கள் குறைகள் எல்லாம் வச்சுருக்கிறோம் நம்ம. இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுறோம், கடவுள் முன்னாடி போய் பட்டியல் மாதிரி போடுறோம், அத்தனையும் வாசிக்கிறோம். ஏதோ மளிகை கடை பில்லு மாதிரி நம்முடைய குறைகள், கஷ்டங்கள், கோரிக்கைகள், கேள்விகள் அத்தனையும் நம்ம வாசிக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இந்த உலகத்தையே படைத்து இயக்கி கொண்டிருக்கின்ற அந்த இறைவனுக்கு தெரியாதா நமக்கு எப்போ என்ன கொடுக்கணும் அப்படின்னு? இப்படி எதையுமே சொல்லி புலம்பாம, முருகா எனக்கு உன்னை தவிர வேறு எதுவும் வேண்டாம், எனக்குள் இருக்கின்ற தீயவை அனைத்தையுமே நீக்கி உன்னுடைய பக்தராக இருக்கின்ற தகுதியை முதல்ல எனக்கு கொடு. பக்தராக இருக்கிற தகுதியை நீ கொடுத்தாதான் அதுக்கப்புறமா அந்த பக்தியில மெச்சி உன்னுடைய கடைக்கண் பார்வையாவது நீ எனக்கு தருவ. அதனால முதல்ல பக்தராக இருக்கிறதுக்கு அருள் கொடுன்னு வேண்டணும் அப்படின்னு அருணகிரி பெருமான் சொல்றார். அரை நிமிடம் உன்னை நினைக்காத காரணத்தினாலே தான் நான் மீண்டும் மீண்டும் இந்த பிறவி எடுத்திருக்கிறேன். பிறவி எடுத்து பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்து கொண்டே இருக்கின்றேன். அதனால இப்போ எடுத்திருக்கின்ற இந்த மனித பிறவியிலேயாவது அரை நிமிடம் உன்னை மனம் முருக உன்னைய பிரார்த்திக்கின்ற அந்த பாக்கியத்தை கொடு அப்படின்னு அருணகிரிநாதர் கேட்கின்றார். அரை நிமிடம் மனதார உண்மையான அன்போட உள்ள முருகி முருகனை வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா இந்த உலகத்திலே சகல விதமான செல்வங்கள், அனைத்து விதமான நலன்களையும் பெற்று வளமோடு வாழ முடியும். அதோட இந்த வாழ்க்கைக்கு பிறகு முக்திங்கிற அந்த பெரும் பாக்கியத்தையும் முருகப்பெருமான் தருவார் அப்படின்னு இந்த பாடல் மூலமாக ஆணித்தரமாக சொல்கின்றார் அருணகிரி பெருமான். இந்த திருப்புகழ் பாடலை நாம் படித்தோம் அப்படின்னா நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, தினமுமே மனதார முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு பண்ணிட்டு இந்த திருப்புகழ் பாடலை நாம் பாடிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா முருகப்பெருமான் நீங்கள் கேட்ட வரத்தோடு நீங்கள் கேட்காத வரத்தையும், இல்லை இல்லை நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அனைத்து விதமான நலன்களையும் அள்ளி அள்ளி கொடுப்பாருங்கிறதுல சந்தேகமே வேண்டான்னு அருணகிரி பெருமான் இந்த பாடலில் சொல்லியிருக்கார். முருகப்பெருமான் ஆறுமுகம் 12 கரங்களையும் கொண்டு வாரி வாரி கொடுக்கறதுக்காகவே இருக்கிறார் கலியுக கடவுள், கந்த கடவுள். அதனால் அந்த முருகப்பெருமானை தினமுமே இந்த பாடலை பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணுங்க. அத்தனையும் கிடைக்குங்கிறதுல சந்தேகமே வேண்டாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.